தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரியில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு திரையில் தெரியும் எண்ணை உடனே அழையுங்கள். Paver block, hollow block, solid block, hydraulic paver, fly ash bricks மற்றும் அனைத்து வகையான ப்ரீகாஸ்ட் பொருட்களின் தரம் மற்றும் உறுதியை மேம்படுத்த Sun Proof the construction chemical. தொடர்புக்கு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு ஐந்து நான்கு நான்கு ஒன்பது இரண்டு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று. வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் சன் ப்ரூஃபின் இனிய பொங்கல் நல்வாழ்த்துகள். Sun Proof the construction chemical.
புத்தாண்டு மற்றும் பொங்கலை முன்னிட்டு ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஐந்து நான்கு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு.
ஆனா இப்போ அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல பங்கேற்கிறக்காக உதயநிதி போயிருந்தாரு. கூட வந்து அவருடைய பையனான இன்பநிதியும் போயிருந்தாரு. இன்பநிதியோட நண்பர்கள் உட்காருவதற்காக அந்த மாவட்ட கலெக்டரே எந்திரிக்க சொன்னதா ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க எதிர்கட்சியில. அது மட்டும் இல்லாம இங்க மன்னராட்சி நடக்குதா தமிழகத்துல அப்படிங்கிற கேள்வியும் வச்சிருந்தாங்க. எப்படி பாக்குறீங்க?
இந்த ஆட்சியை பற்றி எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. பட் இந்த நடைமுறை செஞ்சது வந்து தவறு. ஒரு ஒரு அதிகாரி, ஒரு உயர் அதிகாரி, அவர் வந்து வேற ஒருத்தருக்காக சீட்லேருந்து எழுந்துக்க சொல்கிறதே தவறு. ஒரு மினிஸ்டர், அது எம்பி எம்பினா நிச்சயமாக ஒத்துக்கொள்ளலாம். பட் அது இல்லாத ஒரு ஒரு நண்பர் அப்படின்ற முறையில் ஒருத்தர் எழுந்துக்க சொல்கிறது அது நாகரீகம் அல்ல.
பாரம்பரியமாக சொல்லிட்டு இருக்காங்க குடும்ப ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு, அது விட்டுருங்க. கலெக்டரை வந்து எந்திக்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு குற்றப்பத்தி குற்றம் சொல்கிறாங்க. ஆனால் கலெக்டரே மறுப்பு தெரிவிச்சிருக்காங்கல்ல, இது மாதிரி ஒரு வதந்தி பரவுது, நாங்கள் புரோட்டோகால் படி தான் எல்லாமே நடந்துச்சுன்னு சொல்லிட்டு கலெக்டர் சொல்லிருக்காங்க. அது இதுக்கப்புறம் குற்றச்சாட்டு பரவி வதந்தி, இது வதந்தி தான் சொல்றத விட கலெக்டரே விளக்கம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எதுக்கு இது குற்றச்சாட்டை நம்ம எடுத்துக்கணும்?
இல்ல அங்க ஆனா இன்பநிதியோட நண்பர்கள் அமர்ந்ததும் ஆனா அதுவும் உண்மைதானே, அதோடைய காட்சிகள்லாம் பார்த்தோம்ல.
இந்த இன்பநிதி வந்து ஃபர்ஸ்ட் டைமாக வந்து அப்பா கூட கலந்துக்கிட்டாரு, உதயநிதி உதயநிதி வந்து முதல் வாட்டியே இது பொது நிகழ்ச்சியை கலந்துக்கிட்டாரு, அதெல்லாம் ரைட்டு. ஆனால் கலெக்டர் அதை எதிர்ப்பு தெரிவிக்கலையே, ஆமான்னு சொல்லிட்டு அவங்க ஒத்துக்கலையே. பத்திரிகை செய்தி என்ன சொல்லுதோ அதுதான் நம்ம பார்க்கணுமே தவிர அரசியல் பண்றதுக்காக வேண்டி சில பேர் விமர்சனம் பண்ணுவாங்க, அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? நம்ம அதை நம்ம எடுக்கிறது தப்பாச்சுல.
ஆக்சுவலாக வந்து ஒரு கலெக்டரை எந்திரிச்சு சொல்லிட்டு அவங்களோட வாரிசை உட்கார சொல்கிறது வந்து தப்பு தாங்க. என்னை பொறுத்தவரைக்கும் தப்பு தான். ஏன்னா அவர் கலெக்டர் வந்து அவருக்கு ஒரு ஐஏஎஸ் முடிச்சுட்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா இவங்க பண்ணுறது வந்து மன்னராட்சி மாதிரி தான் இருக்குது, தெரிய வருது. ஏன்னா அவங்களுடைய என்ன சொல்கிறது, அவங்களுடைய what to say that, அவங்களோட பரம்பரை பையன் அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்க. ஒரு ஐஏஎஸ் முடிச்சுட்டு ஒருத்தர் கலெக்டராக இருக்காரு, அவங்களுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்காம இவங்களை உட்கார வைக்கிறதுன்னு சொல்கிறது தப்பு தாங்க.
மன்னராட்சி நடக்குதான்னு தெரியாது, ஆனால் அவர் செஞ்சது தப்பு. அவர் பையனை உட்கார வச்சுட்டு அவர் பையனோட ஃப்ரெண்டுங்களை உட்கார வச்சுட்டு கலெக்டரை நிற்க வச்சது தப்பு தான்.
கலெக்டரே சொல்கிறாங்க, என்னை யாரும் சொல்லலை, நானாக தான் என்ஷன்றாங்க. ஸோ ஓகே, அவங்களே சொல்கிறாங்கன்னா அதை எடுத்துக்கிட்டு நம்ம what is நெக்ஸ்ட்னு போயிட்டே இருக்கலாம். இது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது.
ஸோ வந்து இதை வந்து பெரிய விஷயமா வந்து இது பண்ணுறக்கூடிய தவறு கிடையாது. ஆனால் ஒரு ஒரு ரூலிங் பார்ட்டியாக இருக்கவங்க இப்போ நல்ல முறையில் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு கலெக்டருக்கு எந்த விதத்தில் மரியாதை கொடுக்கணும், அவரை எப்படி நடத்தணுங்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அப்படிங்கும்போது அவருக்கு ஒரு உரிய மரியாதையை கொடுத்துட்டு தான் இந்த அவருடைய பையன் இன்பநிதி வந்து அவங்க அந்த சீட்டில் உட்கார வச்சிருப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
கலெக்டரை வந்து எந்திரிக்க சொன்னது அது தவறு தான். அது வந்து யாரும் சொல்ல முடியாது. இருந்தாலும் அது வந்து அவங்க மரியாதை கொடுத்து எந்திரிச்சிருக்காங்க. அது வந்து நம்ம ஏற்று நம்ம ஏற்றுக்கிறது ஏற்றுக்கிறது நம்மளுடைய விருப்பம்.
பாலிடிக்ஸையும் ஃபேமிலியையும் தனித்தனியாக செப்பரேட் பண்ணுறது தான் நல்லது. ஆக்சுவலாக கூட்டிகிட்டு போகாமல் இருந்திருந்தால் பெட்டரு. எனிவே அவங்க வந்து ஃபேமிலி கூட்டிகிட்டு போகணும் அந்த மாதிரி ஆசைப்பட்டு கூட்டிகிட்டு போயிருக்கலாம். எனிவே கலெக்டரை நிற்க வச்சது அது வந்து என்னையை பொறுத்தவரை அது ஒரு not a correct way. அவங்க எனவே என்னவா இருந்தாலும் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டு, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பேசிக் ரெஸ்பெக்டை கொடுத்துருக்கலாம். என்ன ஃபேமிலி மெம்பர்ஸை நம்ம எப்பயுமே பார்த்துட்டு தான் இருக்கோம். மேபி அவங்கள கூட்டிகிட்டு போகாமல் இருந்திருக்கலாம்.
எந்திரிக்க கூடாதான். இருந்தாலும் அவர் மாவட்டத்துக்கே ஒரு அதிகாரி, ஒரு கலெக்டர். அவர் அவர் சொல்படி தான் உலகமே இன்றைக்கி கேட்கணும்.
ம்.
அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அவரை எந்திரிச்சு எந்திரிக்க வச்சிருக்கக்கூடாது. இருந்தாலும் அவங்க சொன்ன செஞ்சது தவறு தானே.
ஓகேண்ணா.
ஆனால் இது வரைக்கும் மன்னராட்சி நடந்துன்னு இருக்கு. ஆனால் இனிமேல் நடக்காது.
ஆ.
அதாவது அவங்க மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்லியிருக்காங்க, என்னை வந்து யாரும் துன்புறுத்தலை அப்படின்னு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அவங்க துன்புறுத்துனாங்கன்னு பேட்டி கொடுத்துட்டாங்க அப்படின்னாக்கா அவங்கள வேறு எதனா ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதனால் வந்து அவங்க வந்து மறைச்சி தான் சொல்லுவாங்க.
ம்.
இவங்க பண்ணது வந்து துணை முதலமைச்சரை கண்டிப்பாக உட்காரலாம், தப்பு இல்லை.
ஆ.
அவங்க பையன்றதுனால அவங்க இன்பநிதியும் உட்கார தப்பு கிடையாது. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உட்கார வச்சு ரொம்ப ரொம்ப தப்பு. அது ஒரு கலெக்டருக்கு ஒரு அவமரியாதை அவம மரியாதை ஏற்படுத்திட்டாங்க.
ஓகே ஓகே.
ரொம்ப தப்பான விஷயம் அது.
இல்ல இப்போ ஆளுங்கட்சியில இன்பநிதியே வந்தாலும் அடுத்து நாங்க ஏத்துக்குருவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அந்த விதத்தில் பார்த்தா இது ஒரு பரம்பரை ஆட்சின்ற மாதிரி போயிட்டு இருக்கு.
ம்.
அது எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு வந்து நல்லதில்லை.
இல்ல திமுகவுடைய தலைமையா இன்பநிதி வந்தா நீங்க ஏத்துக்கிறீங்களா? மக்கள் ஏத்துக்குருவாங்களா?
மக்கள் ஏற்றுப்பாங்களா இல்லையா தெரியாது, நான் ஏற்றுக்க மாட்டேன்.
கண்டிப்பா ஏத்துக்குவாங்க. இப்போ உங்க ஏத்துக்கிறவங்களாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய பார்வை என்ன அவங்கள பத்தி?
இது அவர்களுடைய தனிப்பட்ட கருத்து சுதந்திரம், அதில் நம்ம தலையிட முடியாது.
ம். இல்ல
பட் அது வந்து ஒரு தவறான முன் உதாரணமாக ஆயிடும்.
ஆனா அடுத்ததா வந்து இன்பநிதி வந்து தலைமையேற்றா நாங்க ஏத்துக்குருவோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றதெல்லாம் பாக்குறோம் சமூக வலைதளங்களை. இன்பநிதி தலைமை வந்தா ஏத்துக்குவீங்களா?
இல்லை, இன்பநிதி முதல்ல உதயநிதிக்கு வரட்டும்.
ம்.
உதயநிதி முதலமைச்சர்
இல்ல இப்போ அவர் டெபுட்டி சிஎம் தானே இருக்காரு.
அது வந்து கட்சியும் குடும்பமும் தர பதவி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவி, அரசாங்க பதவி கிடையாது. முதலமைச்சர் பதவியை துணை முதலமைச்சராக பதவியை வந்து முதலமைச்சராக அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க கட்சியை முடிவெடுக்கிற பதவி, அதை வந்து அதுதான் பார்க்குமே தவிர மக்களை ஓட்டு போட்டு ஒவ்வொரு துணை முதலமைச்சர் ஆக்குனாங்க, அதெல்லாம் கிடையாது. எலெக்ஷன் வரட்டும், முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஸ்டாலின் திரும்ப திமுக ஆட்சி அமைக்கட்டும், அதுக்கப்புறம் அதை பற்றி யோசிப்போம். ஏன்னா வந்து திமுக நாட்டு பிரச்சனையை பார்த்தாக்க அதிமுக அகேன்ஸ்ட் மாதிரி இருக்கு இப்போ உள்ள நடைமுறை. கடந்த கடந்த ஒரு ஒன்றரை வருஷமா வந்த புதுசா திமுக ஆட்சி சூப்பர் கீப்பர்னாங்க. ஆனால் இப்போ நடவடிக்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப மக்கள் வந்து விரக்தியில இருக்காங்க. அதை சரி பண்ணாக்க கூட்டணியை கரெக்டாக அவர் தக்க வச்சுக்கிட்டாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை தக்க வைப்பார். அதுக்கப்புறம் நம்ம இதை பற்றிலாம் யோசிக்கலாம். இப்போ வந்து அதெல்லாம் யோசிக்கணும் அவசியம் கிடையாது.
ஆனா இன்பநிதி வந்தா கூட நாங்க அவருடைய தலைமையை ஏத்துக்க தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
அது மேபி அவங்க கட்சியில் உள்ளவங்கன்னு ஆதரிக்கலாம், ஆனால் மக்களை ஆதரிப்பாங்கன்னு சொல்கிறது அது மக்களை ஏற்றுக்கிறது கொஞ்சம் டவுட்டு தான் ப்ரோ.
மக்களை ஏத்துக்க மாட்டாங்க.
எனக்கு எனக்கு என்ன என்னோட ஒப்பீனியன் சொல்ல வரையும் டவுட்டு தான். ஏன்னா அவர் வந்து இப்போ தான் என்ன இன்னும் ஒன்றுமே வரல அரசியலுக்கு. அவர் வந்தால் ஏற்றுப்போன்னு சொல்கிறது வந்து அவருக்கு அரசியல் பற்றி ஒன்றுமே தெரியாது. அது என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஒரு முட்டாள்தனமான டிசிஷன் தான்.
ஆனா இவர் அவர் இப்போ அவர் அரசியலுக்கே வரல. ஆனா அவருடைய போஸ்ட் எல்லாம் அடிச்சு இன்பநிதி நற்பணி மன்றம் அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த கட்சிக்காரங்களே பண்றாங்கல்ல.
அது வந்து மேபி அவங்க கட்சிக்காரன் தான் பண்ணுறாங்க, ஆனால் மற்றவங்க யாரும் ஆதரிக்கலல்ல.
ஓகே ஓகே இப்போ இப்போ இன்பநிதியை வந்தா கூட நாங்க ஏத்துக்குருவோம், அவருடைய தலைமையை நாங்க ஏத்துக்க தயாரா இருக்கோம் அப்படின்னு திமுக காரங்களாம் சொல்லியிருக்காங்க.
ஸோ அது
எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய பார்வை என்ன?
எங்கள் அப்பா டிஎம்கே தான், நான் ஒத்துக்க மாட்டேன்.
இல்ல இன்பநிதி நற்ப நற்பணி மன்றம் அப்படிங்கிற ஒரு போஸ்ட் எல்லாம் சமூக வலைதளங்கள் ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? இன்பநிதி வந்தா கூட ஏத்துக்கிறீங்களா?
டிஎம்கே கட்சிக்காரில் பூராயுமே ஏற்றுக்குருவாங்க. ஏன்னா வந்து மக்களுடைய க இது வந்து அதுதான்.
ஏத்துக்க மாட்டாங்க மக்கள் வந்தா.
ஏன்னா மக்கள் ஏற்றுக்குருவாங்க. ஏற்று பாதி தொண்ணூத்தஞ்சு பெர்சன்டேஜ் ஏற்றுக்குருவாங்க, ஒரு அஞ்சு பெர்சன்டேஜ் ஏற்றுக்கிற மாட்டாங்க. அதுக்கு என்ன பண்ணுறது?
இன்பநிதி நற்பணி மன்றம் அப்படிங்கிற ஒரு போஸ்டையும் போட்டு வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அதை பற்றி கமெண்ட் பண்ணுறது ரொம்ப ஏர்லியர். அவர் வந்து இப்போ தான் மேபி க எஜுகேஷன்லாம் முடிச்சிருப்பாரு. அது அவங்களோட பிரியத்தின் வெளிப்பாடாக அது மாதிரி சொல்லலாம். நம்மளோட தலைவரோட அடுத்த ஜென்ரேஷன் வர்றாங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட கட்சிக்காரங்களோட ஒப்பீனியனை ஷேர் பண்ணலாம். நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
இல்ல
அவரே அவரோட பெர்ஃபார்மன்ஸ்லாம் எப்படி இருக்குது, அவர் இப்போ சோஷியலி என்ன அளவுக்கு என்கேஜாக இருக்காரு, மக்கள் சேவையில் எந்த அளவுக்கு அவரை ஈடுபடுத்திக்கிறாரு அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
இல்ல சில அரசியல் தலைவர் என்ன சொல்றாங்கன்னா அவங்க குடும்பத்துல இருந்து தானே வர்றாங்க, சோ அப்ப இது மன்னராட்சி தானே அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் வைக்கிறாங்கல்ல.
அது ஒரு ஒருத்தவங்களோட ஒப்பீனியன். ஆக்சுவலாக மேபி அவர் எல் எல்லாமே அப்படின்னு சொன்னால் நம்ம சில பொலிட்டீஷியனோட அடுத்த ஜென்ரேஷன்லாம் பார்த்துருக்கோம், சக்ஸஸ்ஃபுல்லாக ஆனது கிடையாது.
ஓகே
சில கிரிக்கெட்டர்ஸோட அடுத்த ஜென்ரேஷன்லாம் பார்த்துருக்கோம், சக்ஸஸ்ஃபுல்லாக ஆனது கிடையாது. அவங்கவுங்களோட பெர்ஃபார்மன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து மக்கள் கூட எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, மக்களுக்கு எந்த அளவுக்கு சேவை பண்ணுறாங்களோ அதை பொறுத்து நம்ம இப்போ எல்லாருமே எஜுகேட்டடு, அதனால ஜஸ்ட் because அவங்களோட பையன் அப்படின்னு சொல்லலாம் நம்ம எலெக்ட் பண்ண போகிறது கிடையாது. அவர் வந்து மக்களுக்கு எந்த அளவுக்கு சேவை பண்ண போகிறாரோ அதை பொறுத்து தான் அவர் ஷைன் ஆகிறதோ கீழே வரப்போகிறதோ அது அவரோட பெர்ஃபார்மன்ஸை பொறுத்து தான்.
இப்போ அந்த இன்பநிதியோட தலைமையை ஏத்துக்கிறதுக்கெல்லாம் ரெடியா இருக்காங்களே, அவங்களெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய பார்வை என்ன அவங்கள பத்தி?
அதுதான் இந்த மன்னராட்சி விரும்புகிறவங்க வந்து அதை ஏற்றுப்பாங்க தவிர மற்றபடி பொதுமக்கள் பப்ளிக் யாருமே அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அதை அவங்களுடைய வாரிசு அரசியல் நடத்துகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சும் அவங்க கூட இருக்கிறவங்க அதை ஏற்றுக்கலாம் தவிர மற்றபடி பொதுஜனம் ஏற்றுக்க மாட்டாங்க. அதை
ஏன்னா இன்னைக்கே கூட ஒரு போஸ்ட் எல்லாம் வெளியா இருந்துச்சு, தூத்துக்குடி மாவட்டத்துல இருந்து உதய இன்பநிதியோட நற்பணி மன்றம் அப்படிங்கிற மாதிரிலாம் இப்பவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
அதெல்லாம் வந்து தேவையில்லாதது தான். நற்பணி மன்றம்னாக்கா ஒரு சினிமா நடிச்சிருக்கணும், இல்லை பொது வாழ்க்கையில் வந்து ஈடுபட்டுருக்கணும்.
ம்
எதுக்குமே இல்லாமல் நற்பணி மன்றம் பண்ணோம்னா அது வந்து விளம்பரத்துக்காக தான் சொல்ல முடியும் தவிர வந்து ஒரு பொது வாழ்க்கையில் ஈடுபடுறதுக்காக அது வந்து இல்லாத எதுவுமே கருத்து இல்லாத தான் அது.
ஓகே. ஆனா இப்ப இன்பநிதியை தலைமையை ஏத்துக்கிருவோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அவங்கள பத்தி உங்களுடைய பார்வை என்னன்னா?
இது ஒரு கேலி கூத்து. இது என்ன சொல்ல முடியும்? இதை வேற என்ன செய்ய முடியாது.
ஏன்னா இப்பவே தூத்துக்குடி மாவட்டத்துல இருந்துலாம் ஒரு நற்பணி மன்றம் அப்படிங்கிற போஸ்ட் எல்லாம் வெளியிட்டாங்க இன்னைக்கு காலையில சமூக வலைதளங்கள் அதெல்லாம் பெரிய அளவுல வைரல் ஆச்சு. அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இதான் வேலை வெட்டி இல்லாதவங்க அதெல்லாம் வந்து இன்னைக்குள்ள நிலைமை எதுவும் சொல்ல முடியாது. நாளைக்கு என்ன நடக்கும்னு அதையும் சொல்ல முடியாது. ஏன்னா நம்பிக்கை தான் வாழ்க்கை, நாளையோட மர்மமும் வாழ்க்கை தானே, அதையும் நம்ம அப்படி தானே பார்த்தாகணும். அடுத்தது வந்து எலெக்ஷனில் வந்து புதுசு புதுசாக ஆள்லாம் வராங்க. விஜய் வராரு, ஒரு பக்கம் சீமான் வந்து தக்க வச்சுக்கிட்டு இருக்காரு. பாருங்க, இடைத்தேர்தலில் வந்து யாருமே போட்டி இல்லை. ஆனால் சீமான் வந்து ஈவேராவை பெரியாரை வந்து எதிர்த்து பேசிட்டு அந்த மண்ணில் போய் போட்டிடுறாரு. அந்த தன்னம்பிக்கை நான் பாராட்டுறேன். ஏன்னா அதெல்லாம் வந்து சீமான் நல்லவர் கெட்டவர் ஆட்சிக்கு வருவார் அதெல்லாம் சொல்ல வரல, அந்த தைரியம் இருக்குல்ல, அதை நம்ம பாராட்டி தான் ஆகணும். அதனால வந்து இது இன்பநிதியை பற்றி நம்ம இப்போ பேச வேண்டிய அவசியமே கிடையாது. காலம் பதில் சொல்லும் எல்லாத்தையுமே.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆட்சியை பிடிக்கும் நம்புறீங்களா?
கூட்டணியை முதல்ல தக்க வைக்கணுங்க. திமுக கூட்டணியை வச்சுதான் திமுக ஆட்சி.
இல்ல.
நீங்க வந்து ஸ்டாலின் வந்து ஆயிரம் ரூபாய் குடிச்சாரு, மகளிர் உரிமை தொகை குடிச்சாரு, இலவச பஸ் விட்டாரு, இதுக்கெல்லாம் ஓட்டு கிடையாது. கூட்டணி பலத்தை ஒன்று மூணுல இருந்து அஞ்சு நாலு சதவீதம் ஓட்டு தான் பேல வித்தியாசம் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும். அதிமுக வந்து பிரிஞ்சு கிடக்கு. அது ஒன்று சேர்ந்துச்சுன்னா திமுக வந்து ரொம்ப டேஞ்சர். அது திமுக ஆட்சிக்கு விட ரொம்ப அதிமுக ஒன்று சேரணும். அது எடப்பாடியே வந்து கெடுத்துட்டு இருக்காரு, ஒன்று சேரக்கூடாது, திமுக தான் ஆட்சிக்கு வரணும்னு சொல்லிட்டு எடப்பாடியே விரும்புறாரு. அதனால அவருக்கு வந்து கட்சி இருந்தா போதும், ஆட்சி வர நினைக்கிறா. பாவம் அதிமுக தொண்டர்கள்லாம் ரொம்ப பாவம், எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் எல்லாம் ஒன்று, எடப்பாடி குரூப் ஒன்று சேர்ந்தாதான் அதிமுக ஆட்சிக்கு வர முடியும். அது வந்து எல்லாத்துக்குமே தெரியும், எடப்பாடிக்கே தெரியும் அது. ஆனா எடப்பாடி வந்து திமுகவுக்கு பி டீமா செயல்படுறாருன்னா சொல்றாங்கல்ல, bjp பி டீம், தி எடப்பாடி தான் முழுக்க முழுக்க திமுகவுக்கு பி டீமா செயல்பட்டு அதிமுக ஆட்சிக்கு வர வேணாம், திமுகவை ஆட்சியில நீடிக்கிட்டோம், அதனால வந்து நாங்கள் ஒன்று சேர மாட்டோம்னு பேசிட்டு இருக்காரு. திமுக வந்து இப்ப இருக்கிற கூட்டணியை தக்க வச்சாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை தக்க வைக்கும்.
இந்த இன்பநிதியை நாங்க ஏத்துக்குருவோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அவங்கள எப்படி பாக்குறீங்க?
ப்ரோ? கட்சிக்காரங்களுக்கு அவங்களுக்கு வேற சான்ஸ் இல்லை ப்ரோ, வேற வாய்ப்பு கிடையாது. அவங்க வந்து அவங்க எதிர்த்து பேச முடியாது. எதிர்த்து பேசுனாங்கன்னா தூக்கிடுவாங்கல்ல. ஸோ அதனால வந்து கட்சிக்காரங்களுக்கும் இப்போ நீங்களே ஒரு கட்சி வச்சிருக்கீங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் பையனை கூப்பிட்டு போறீங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, மற்ற கட்சிக்கார மக்கள் என்ன பண்ணுவாங்க, அப்ரூவ் பண்ணுவாங்க, அக்ரி பண்ணுவாங்க, ஓகே பரவாயில்ல வரட்டும் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி தான் அது மக்கள் வந்து ஏற்றுப்பாங்கன்றது வந்து அவங்க எலெக்ஷனுக்கு வந்து அவங்க என்ன அது போட்டியிட்டு அப்போ தான் தெரியும் மக்கள் வந்து ஓகே ஓகே சொல்கிறாங்களா இல்லை ஓட்டு போடுறாங்களா இல்லையான்னு.
Okay okay okay
so அதனால் என்னை பொறுத்தவரையும் அவரை வந்து எந்திரிக்க சொன்னது தப்பு.
okay okay.
ஒரு ஐஏஎஸ் எந்திரிக்க சொல்லிட்டு உட்கார சொன்னது தப்பு.
இப்போ அதை ஏத்துக்கிறேன்னு சொல்றாங்கல்ல, அவங்களோட அவங்கள எப்படி பாக்குறீங்க நீங்க?
அவங்களுக்கு வந்து அரசியல் மெச்சூரிட்டி இல்லைன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு அவேர்னஸ் இல்லை.
ம் ம்
கஷ்டப்பட்டவங்க வரலாம், கஷ்டப்படாமல் வந்து அந்த நெப்போட்டிசம் மாதிரி இருக்கக்கூடாது. ஹையர் அது என்ன சொல்லலாம், ஹையர்ஷிப். இது ஒன்றும் நம்மளோட அப்பாவோட சொத்து கிடையாதுல்ல.
ஆ ம் ம்
கட்சிங்கிறது வந்து பப்ளிக் சர்வீஸ்க்காக பெரியவங்க உருவாக்கின ஒரு இது விஷயம்.
ஓகே.
ஆனா இன்னைக்கு காலையில கூட ட்விட்டர் அந்த மாதிரி சமூக வலைதளங்கள்லாம் வந்து இன்பநிதி நற்பணி மன்றம் அப்படிங்கிற ஒரு போஸ்ட் எல்லாம் கூட தூத்துக்குடி மாவட்டத்துல இருந்து அடிச்சு அதை கூட சமூக வலைதளங்களை பரப்பியிருந்தாங்க.
கண்டிப்பாக தப்பு. அவங்களுக்கு அரசியல் தெரியலன்னு அர்த்தம். இப்போ அப்போ வந்து ஊர் உலகத்தில் என்ன நடக்குது, யார் நம்மளுக்கு கஷ்டப்பட்டாங்க, நம்ம முன்னோர்கள் எவ்வளோ பாடுபட்டு சுதந்திரம் வாங்கியிருப்பாங்க, எவ்வளோ சிஸ்டமில் எவ்வளோ சேஞ்ச் கொண்டு வந்திருக்காங்க, இதெல்லாம் அவங்க அனலைஸ் பண்ணணும்.
இன்னும் சில பேரோட இன்னும் சில பேரோட குற்றச்சாட்டு என்னன்னா, இது அண்ணா தொடங்கிய கட்சி, வழி வழியா என்ன இவங்க இவங்க ஒரே குடும்பத்துல உள்ளவங்களே வர்றாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் முன்வைக்கிறாங்க.
ஓகே, அண்ணா தொடங்கிய கட்சி, அண்ணாவோட சொந்தக்காரவங்க யாராவது கட்சியில் இருக்காங்களா இப்போ?
இல்ல, கிடையாது.
யாரும் பொறுப்பில் இருக்காங்களா? இல்லை மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், அட்லீஸ்ட் பகுதி செயலாளர், கிளை செயலாளர் யாராவது சொல்லுங்கள்.
இல்ல இல்ல கிடையாது.
அண்ணா தானே தொடங்கினாரு. ஏன் அண்ணாவோட சொந்தக்காரவங்க அவங்க அவங்களோட வழி வழி வந்தவங்க யாருமே இல்லையே?
இறைவன் வந்து ஒளி ஒளி வடிவானவன் அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். அந்த தத்துவத்தை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு தான் இது.
அதான் நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு மகாலட்சுமி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி.
ஆஹ் பார்த்ததே இல்லை. நம்ம முன்னோர்கள் தான் குலதெய்வமாக வணங்குகின்றோம் அப்படின்றதினுடைய வெளிப்பாடு தான்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.